புரட்டாசி மாதத்தின் புனிதமான விரதங்களை கடைபிடித்து அதனுடைய பலன்களை பூரணத்துவமாய் பெற காத்திருக்கும் பக்தகோடி பெருமக்கள் அனைவரையும் பணிந்து இந்த புரட்டாசி மாதத்தின் சில சிறப்பு இயல்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். M S Mugavur YouTube channel. வழிபாடு என்பது வாழ்க்கை தத்துவமா மருத்துவமா? இறையியல் என்பது வாழ்க்கையின் தர்ம நெறியின் ஒழுக்கத்தின் கட்டுப்பாடான வாழ்வியல் முறையாகும். திருப்பதியில் பிரமோற்சவம் நடைபெறுவதும் இந்த புரட்டாசி மாதத்தில்தான். அங்கு வாழும் பிரஜைகளும் வெங்கடாஜலபதியை குல தெய்வமாக வழிபடும் மக்களும் மாவிளக்கு எடுத்து வழிபாடு செய்வது வழக்கமாக இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெறுகிறது. தர்மம் தவறாதவர், புத்தியில் சக்தி படைத்தவர் சனி பகவான் என்று அழைக்கப்படும் ஆதிக்க நாயகனாம் சனி பகவான் அவதரித்ததும் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் தான். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்கள் என்று அக்னி புராணம் கூறுகிறது. காரணம், வெப்பநிலையும் மழைக்கால பருவமும் சேர்ந்து ஜீவராசிகளை உடலின் வியாதிகளால் துன்பப்படுத்துமாம். அதனால் துளசியே நோய் நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டதால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் ஆலயம் சென்று துளசியும் துளசி தீர்த்தமும் அருந்தி வர நமது முன்னோர்கள் நமக்கு வழிபாடாய் வகுத்தளித்த மருத்துவமாகும் இந்த இறை வழிபாடு. புண்ணிய பலன்கள் அதிகம் தரும் விரதங்களை கடைபிடிக்கும் மாதம் இந்த புரட்டாசி மாதம் ஆகும். சனி பகவான் விரதம், சனிவார பெருமாள் விரதம், சேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தசவதார விரதம், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், பிரதமை, நவராத்திரி, சஷ்டி, லலிதா மற்றும் பித்ரு விரதம் இது போன்ற மிக மிக பலன்கள் அதிகம் தரக்கூடிய விரதங்கள் கடைபிடிக்கப்படும் மாதம் புரட்டாசி ஆகும். புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் ஒன்று முதல் ஐந்து சனிக்கிழமைகள் அல்லது மூன்று நான்கு ஐந்து கிழமைகள், ஒரு சிலர் ஒன்று மற்றும் ஐந்தாம் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபடும் தளியல் என்ற வழிபாடும் கடைபிடிக்கப்படும் ஒன்றாகும். உள்ளம், உடல், உயிர் இவற்றை ஒழுங்குபடுத்தும் தத்துவமே வாழ்க்கை தத்துவம் என்னும் இறையியல் வழிபாடு ஆகும். காயம், மாயம், மகிமை என்று தர்ம நெறிகளை வகுத்தளித்து வழிபாடு செய்யும் இறையியல் வழிபாடு நமது வாழ்க்கை தத்துவமும் மருத்துவமும் ஆகும். புரட்டாசி மாதத்தின் புனிதமான விரதங்களை இருந்து அதன் பலன்களை முழுமையாக பரிபூரணமாக பெற காத்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் பணிந்து இந்த புரட்டாசி மாதத்தின் சில சிறப்பு இயல்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது M S Mugavur YouTube channel.